எல்லா பிரச்சனைக்கும் காரணமான தன்மை எல்லாட்டையும் இருக்கக்கூடிய தன்மை என்ன தன்மை கோபங்களை அவர்கள் விழுங்குவார்கள் முத்தகங்கள் யார் கோபங்களை விழுங்குவார்கள் என்ன அர்த்தம் கோபட மாட்டார்கள் கோபப்படாமல் இருந்தால் எது கிடைக்கும் எது கிடைக்கும் கொஞ்ச நாள் அடக்கினால் சொர்க்கம் நபித்தோழர் கேட்கிறார் யார் அசூல் அல்ல ஒரு அமலை சொல்லுங்கள் அந்த அமல் என்னை சொர்க்கத்தில் அழைத்து செல்ல வேண்டும் ஓலக்கல் ஜன்னம் கோவப்படாதே உனக்கு சொர்க்கம் உண்டு முத்தகின் அந்த சொர்க்கம் அவர்களுக்காகத்தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் யார் கோபத்தை விழுங்குவார்கள் கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அதை வெளிப்படுத்துவதற்கு தகுதி இருந்தும் வெளிப்படுத்த முடியும் என்ற நிலைமை இருந்தும் யார் கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அல்லாஹு அப்புல்லாலமின் நாளை மறுமையில் படைப்புகளுக்கு முன்னால் அவரை அழைத்து சொல்லுவான் ஹூரலின் பெண்ணில் எந்த பெண் உனக்கு தேவையோ எடுத்துச் செல் என்று. உங்க மனைவி உங்களை கோபப்படுத்துறாங்கன்னு சொன்னா அந்த கோபத்தை விழுங்குங்கள் அல்லாஹ் இந்த பெண்ணை விட சிறந்த பெண்ணை மறுமையில் தருவான் என்று. ஹூரலின் உண்டுன்னு சொல்லி அமைதியா இருந்தறணும். இல்ல 마ஷா அல்லாஹ். கன்னியத்துக் kurie அவர்களை வல்காஸிமீனல் கைத் என்ன? கோபத்தை விழுங்குவதென்றால் என்ன? கோபத்தை அடக்குவதற்கும் விழுதற்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் வருகிறார் கண் தெரியாத நபித்தோழர் யார் இவர் யார் இவருக்கு என்ன வேலை சமூகத்தில் அதான் சொல்லுவார் பிலால் அவர்களும் இவர்களும் கண்தெரியாத நபித்தோல ரசுல்லாஹ் இஸ் சல்லல்லாஹு அழிகவு செல்லம் குறைஷி பெரிய தலைவர்களோடு பேசி கொண்டிருக்கிறார்கள் இவர் வருவதை பார்த்தவுடன் ஆபச மனிதர் வந்த முகம் சுளுத்தீர்கள் திரும்பிக் கொண்டீர்கள் ஆபச என்றால் அரபி மொழியில் முகம் சுளித்தல் என்றால் பிரபூஷன் இந்த கோவப்பட்ட அந்த நெத்தியில ரெண்டு கோடு வரும்ல நெத்தியை சுருக்கடா

அவனுக்கு இது பிடிக்காது கோபப்படுபவர்களை அல்லா ஒருபோதும் நேசிக்க மாட்டான் சொன்னார் அல்லாஹுடைய கோபத்தை அடையக்கூடிய காரியங்களின் மிக முக்கியமான காரியம் கோபம் கோபம் அடைவதற்கு அல்லாஹ் அந்த உரிமையை கொடுக்கவே இல்லை யாருக்கும் நாம் யார் நம் நமக்கு சமமான படைப்புகள் மீது கோபப்படுவதற்கு நீ இந்த படைப்பை படைத்தவனா இந்த படைப்பிற்கு உரிமையாளனா முடியாது கைது என்றால் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள் யாராவது கோபப்படுத்தின விமர்சனம் மன்னி கேட்டு போயிரு கோபத்தை காட்டிட மாட்டாங்க கோபத்தை விழுங்குவார்கள் என்றால் யாராவது கோபப்படுத்தினால் இவன் சிரிப்பான் அடக்கிக் கொள்வான் உள்ளே

கோபம் அடைந்தால் மன்னித்து விடுவார்கள் கோபம் வந்தால் கட்டுப்படுத்துவார்கள் என்ற சொல்லல அவர்கள் கோபப்பட்டால் யார் கோபத்தை ஏற்படுத்தினார்களோ அவர்களை மன்னிப்பார்கள் கோபப்படும் பொழுது என்ன சொல்லணும் கோபப்படாதே உனக்கு சொர்க்கம் உண்டு அது முக்கியமா இந்த கோபத்தை அவருக்கு வெளிப்படுத்துறது முக்கியமா நீ நீங்க நிரூபிக்கிறதுக்கு முக்கியமா உனக்கு சொர்க்கம் முக்கியமா விழுங்கிக் கொள்வார்கள் எம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்தினால் அல்லாஹெம் மீது இரக்கம் காட்டுவான் பிறரை நாம் அல்லாஹ் அல்லாஹெம்மை மன்னிப்பான் அல்லாவிற்காக பாவத்தை துறந்து அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் சதா நேரமும் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தால் அல்லாஹ் இந்த பூமியிலும் மறுமையிலும் சிறந்த வாழ்வு எமக்கு ஏற்படுத்துவான் அவர்களுடைய வாழ்வுதான் தக்குவாவை சுமப்பவர்கள் வாழக்கூடிய வாழ்வு அல்லாஹ் நேசித்த வாழ்வும் அதுதான் அல்லாஹு ரபுல்லாலமின் இப்படிப்பட்ட வாழ்க்கையை எம்முடைய வாழ்வில் வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக ஜசாக்கம் அல்லாஹு ஹைரன் பாரக் அல்லாஹுலக்கும் அக்கூல் கவுலிஹாத அஸ்தபீர் அல்லாஹ் அலி வலக்கும் அஸ்லாம் அலைக்கும் வரஹத்து அல்லாஹி ஒவ்வரகம்